திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே
திருவருள்
அறப்பொருள் இன்பம் இவை
அறப்பறையில் தமிழை அறப்பறையில் தமிழை
அனைத்தும் கிடக்கும் இடத்தும் அருளே. அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடக்கும் இடத்தில் அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடக்கும் இடத்தும் அருளே. கருணை செய் சரஸ்வதியே
கல்விக்குரிய ராணி,
வெள்ளை துயில் வேணி
கல்விக்குரிய ராணி
வெள்ளை துயில் வேணி
கருணை
சரஸ்வதியே.
சரஸ்வதியே.
இசை நாடகம் தமிழினம் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடகம் தமிழ் மூன்றிலும், இயலிசை நாடகம் தமிழ் மூன்றிலும், இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்
அயத்திரு நாவிலும் அமரர்கள் உலகிலும்
அயந்திருநாவிலும் அவர்கள் உலகிலும்
நிறைந்திருப்பவளே.
நிறைந்திருப்பவனே, நிறைந்திருப்பவனே
ஏடு தந்து என்னை ஆளுவர் பொருளே கருணை செய் சரஸ்வதியே
கல்விக்குரிய ராணி,
வெள்ளை துயில் வேணி
கல்விக்குரிய ராணி
வெள்ளை துயில் வேணி
கருணை
சரஸ்வதியே.
சரஸ்வதியே, சரஸ்வதியே.
அகப்புறம் என்னும் இருகை குத்திரை புறை யோனி விரைத்தி சந்தி சுமை நாடகம் குறிப்பு சத்துவம் அபிநயம் சொல் சொன்னகைகள் தப்பாட்டு இசைப்பாட்டு சேதமெனும் விளக்கு 14 புறத்து மயவனம் அள்ளி உடையநடம் குட்டி ஆறு முகநாடும் குடை முக்கண்ணன் நாடு பாடரங்கம் நடிகர் மயிலாடு வேல்முகநாடும் தீயாடு ஐயானை கரியன் காமநாடு பேட்டு துர்காட மரக்கால் திருமகளாடு பாவ என்னும் 11 வகையான நல்கிற்ப இன்பம் தெளிவு நிறை ஒளி வன்சொல் மந்த உச்சம் என்னும் பாடலை பயிட்டு அதற்கு கொட்டு அசை தூக்க அளவெனும் தான் நான் இணைந்து விரவிய பிறராடும் குரலுக்கு துறையும் மாறுபட்ட காணல் வரி உள்வரி புறவரி கிளர்ச்சி வரி தேர்ச்சி வரி காட்சி வரி எடுத்துக்கொள் வரி வேட்டு மனசலப்படும் வரிகுத்தி எட்டு ஒருங்கிணைந்து கலையென்ற கடலுக்கு கரைண்ட தமிழாய் நிலைகுண்ட அறிவுக்கு நிகழ்த்த தமிழாய் வலையுச்சி உனையினும் உணர்ந்த தமிழாய் குறிஞ்சி முல்லை மருதம் மெய்தல் பாலை ஐவலத்திற்கு முறைத்தான எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி ஐவகலக்கணத்திற்குரிய இயலிசை நாடகம் என்ற முத்தமிழ் முறையோடு அவற்றுள்வான வெண்பா ஆசிரியப்பா கலிப்பா வஞ்சிப்பா அருட்பா ஐவகை பாவினைகளுக்கு உண்டான பாட்டுடைய திரைவனே அகாரம் உகாரம் மகாரம் என வரைக்கப்பட்ட முக்காலமாய் காலத்தின் குலமாய் வரையறுக்கப்பட்டு என் மனதில் தந்து ஒளியாய் ஒளியாய் மணியாய் வழமிக சுடர வேண்டும். வரத்திருவேன் குகனே குன்றுதோறாடும் குமரா மாயவன் முருகா கந்தா கடம்பா கார்த்திகேயா உன் தாழ்பணிந்தேன் சரணம் சரணம். முருகப்பெருமானை வணங்கிவிட்டு
லைட்டா வீல் பேக் வந்து லைட்டா வீல் பேக் வா, இந்த வீல் பேக் வா.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். வைகாசி விசாக திருநாள், அந்த வண்ண கதிர்வேலன் திருநாள். வடிவேல் குமரனின் திருநாள், சோமவாரத்தில் திங்கள் பெருநாள், கந்த சஷ்டிக்கு ஒரு திருநாள், கருணை பொழிகின்ற பெருநாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள். சரவணன் பிறந்த திருநாள், அருள் சந்தனம் வழங்கிடும் பெருநாள். செந்தூர் வாசலில் ஒரு நாள், அந்த காலடியாடிடும் பெருநாள், வள்ளி குமரனின் மணநாள்.
நம் வாழ்வின் சுடரொளி பெருநாள் முருகனுக்கு ஒரு நாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள்,
கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள்,
நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள், முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ. கைத்தட்டி அன்பு இதயங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நன்றி நன்றி நன்றி. வெற்றி புகழ் வேங்கடவா வெண்பாவேறு பாதை இச்சையுள் ஜென்மம் எடுக்கவா மச்சா கூர்மா கோலா சிங்கா வாமா ராமா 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 கோபால மாவா என்ற பரந்தாமணி புகழை பாடிவிட்டு ஆக வேண்டிய விஷயத்தை ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி, ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி, ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. இன்ப பொங்கும் தென்கங்கை நீராடி, மஞ்சள் குங்குமம் மங்கை நீர் சூடி, இன்ப பொங்கும் தென்கங்கை நீராடி, தென்றல் போல நீ ஆடடி, மஞ்சள் குங்குமம் மங்கை நீர் சூடி, தெய்வ பாசுரம் பாடடி.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடே.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. கொள்ளிடம் நீர் மீது நர்த்தனமாடும் மெல்லிய பூங்காற்று மந்திரம் பாடும், செங்கனி மேலான மாமரம் யாவும் ரங்கனின் பேர் சொல்லி சாமரம் வீசும். அந்நாளில் சோழ மன்னர்கள் ஆக்கி வைத்தனர் ஆலயம். அம்மாடி என்ன சொல்லுவேன் கோயில் கோபுரம் ஆயிரம், தேனாண்டாள் நெற்றி அள்ளுமே தெய்வ பூத்தமிழ் பாயிரம்.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடே.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
கன்னடத்தாய் வீடு என்றிருந்தாலும் கன்னி உன் மறு வீடு தென்னகமாகும். கங்கையின் மேலான காவிரி தீர்த்தம் ரங்கனின் பேர் சொல்லி சாமரம் வீசும். நீர்வண்ணம் எங்கும் மேவிட நஞ்சை புஞ்சைகள் பாரடி. ஊர்வண்ணம் என்ன சொல்லுவேன் தெய்வலோகமே தானடி. வேறெங்கு சென்ற போதிலும் இந்த இன்பங்கள் ஏதடி.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. இன்ப பொங்கும் தென் கங்கை நீராடி மஞ்சள் குங்குமம் மங்கை நீர் சூடி. இன்ப பொங்கும் தென் கங்கை நீராடி தென்றல் போல நீயாடடி. மஞ்சள் குங்குமம் மங்கை நீர் சூடி தெய்வ பாசுரம் பாடடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. கைத்தட்டி அன்பு இதயங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
இங்கு வள்ளியாக நடிக்கும் அன்பு சகோதரி அம்மையபுரத்தை சேர்ந்த நந்தினி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
எனக்காக பொன்னாடை வழங்கி கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் மற்றும் விழா குழுவினர்களுக்கும் மற்றும் அனைத்து அன்பு ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த இதயம் கணித நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். ரொம்ப நன்றி.
நந்தினியை பாராட்டி முத்தாலம்மன் கோவில் பூசாரிகள் சார்பாக 200 ரூபாய் அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது.
நன்றி. எனக்காக அன்பளிப்பணி வாரி வழங்கிய அருமைக்குரிய அன்பு அப்பாக்கள் அனைவருக்கும் எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி. சந்தனமும் குங்குமமும் ஜவ்வாது திருநீரி தவழ்ந்திடும் சக்தியுடைய தம்பொழியிலே இதனை வாழ்விக்கும் தாயமுது அன்புடைய சிங்கனி சிரிப்பிலே செவ்வான பொழிகின்ற செம்பவன முத்துவடிவே கந்தனை கணபதி தந்தமே வாழ்வித்த கற்கண்டு இன்ப வடிவே காற்றையும் மலையையும் கதிரவன் ஒளியையும் கலந்து தரும் நிக்கிடிவே சிந்தனை சோலையில் தென்றலாய் உழைவிடும் தேவுள் சிற்ப வடிவே சிவனாரை துணையார் ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சக்தி அம்மையம்மை அம்மையே ஆதி சிவன் பாதி உன்னை போற்றி புகழ்ந்து வருகிறமா போற்றி போற்றி அம்பாளை வணங்கிவிட்டு ஆக வேண்டிய விஷயத்தை பார்ப்போம். மஞ்சளிலே நீராடி கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, அம்மா கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, உன் கடை கண்ணால் நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா, அம்மா
கருணை உள்ள கொண்டவளே
கருமாரியம்மா. கரகம் எடுத்து ஆடி வந்தோம், காணிக்கை செலுத்த நாடி வந்தோம்.
கரகம் எடுத்து ஆடி வந்த காணிக்கை செலுத்த நாடி வந்த
கரங்கள் குவித்து பாடி வந்தோம், வரங்கள் குவித்து தேடி வந்தோம்.
அம்மா கருணை உள்ள கொண்டவளே
கருமாரியம்மா. அன்னவாகனம் அமர்ந்து வந்தார், அம்மா எங்களுக்கு அருள வந்தார்.
அன்னவாகனம் அமர்ந்து வந்த அம்மா எங்களுக்கு அருள வந்த
புன்னகை முகம் கொண்டவளே, பொன்மலர் பாதம் தந்தவளே,
அம்மா கருணை உள்ள கொண்டவளே
கருமாரியம்மா. குத்து விளக்கை ஏற்ற வந்தோம், எங்கள் குல விளக்கை போற்ற வந்தோம்.
குத்து விளக்கை ஏற்ற வந்த எந்த குல விளக்கை போற்ற வந்த
முத்துமாரி உன்னை பணிந்தோம், பக்தி கொண்டோம், வளம் நினைத்தோம்.
அம்மா கருணை உள்ள கொண்டவளே
கருமாரியம்மா
உன் கடைக்கல்ல அருள் மாரியம்மா
நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா, அம்மா
கருணை உள்ள கொண்டவளே.
கருமாரியம்மா. கைதட்டி அன்பு இதயங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், நன்றி. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் வெள்ளத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரிந்து வருகின்ற நம்பி தேவனுக்கு வளர்ப்பு மகளை பிறந்த சீரோடும் சிறப்போடும் வளர்ந்து வாழ்ந்துருக்கின்றேன். என் உடன்பிறவாத சகோதரர்கள் 7 பேர் இருக்காங்க.
7 பேரு.
ஆமா, 7 ஆண் பிள்ளைகள் இருந்துமே என்னைய மாதிரி பெண் குழந்தைன்னு அப்பாவுக்கு ரொம்ப நாளாவே வருத்தம்.
குட்டி சிலையா.
அதனால என்ன பண்ணிட்டாங்க, காட்டுக்கு வேட்டைக்கு போற நேரத்துல வள்ளி கிழங்கு தோண்டெடுக்கப்பட்ட பள்ளத்துல இருந்து எடுத்து ரொம்ப செல்லமா வளர்த்துட்டு வராங்க.
ஓ
பெண் குழந்தை கிடைத்தால் இறைவனுக்கு திரை விதைத்து காட்டுக்கு காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவுடைய வேண்டுதல்.
சரி.
அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்னைக்கு நாங்கெல்லாம் காட்டுக்கு காவலுக்கு போறோம்.
யாராரு?
நான் போறேன். எனக்கு துணைக்கு என் உயிர் தோழி ஒருத்தவங்க வராங்க.
ஓஹோ,
தோழிக்கு துணைக்கு தோழி மாதிரியே ஒரு பேர் அழகி ஒருத்தைய கூட்டிட்டு வந்திருக்கோம்.
என்னம்மா சொல்றீங்க? பேரழகியா?
அழகு நாள் அழகு, அப்படி ஒரு அழகுங்க. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் அற்புதமான பேரழகி.
ஓஹோ,
அப்படி ஒரு பேரழகிய வாழ்நாள்ல யாருமே பார்த்திருக்கவே முடியாது.
அவ்வளவு அழகு.
அம்புட்டு அழகா இருப்பான்.
அடேப்பா.
அப்படி ஒரு பேரழகிய சந்திக்கணும். அவளை சந்திப்பதற்கு முன்பாக மனசுல ஒருத்தரை இன்னைக்கு இல்ல நேத்து இல்ல, ரொம்ப நாளாவே ஒருத்தரை நினைச்சுக்கிட்டே இருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
யார்? Black அதெல்லாம் கிடையாது, சிகப்பு.
Who is the blush?
அதனால நான் யாரை காதலிக்கிறேன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
சொன்னா தானம்மா தெரியும்.
ஆண்டவன் தினமும் எல்லாருமே வணங்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமான் தான் மனசுல நினைச்சிருக்கேன்.
மகளே மகளே மகளே, நீங்க மட்டுமா நினைச்சிருக்கீங்க?
என்னப்பா?
இந்த உட்காந்துருக்காங்க அவங்க, நாங்க எல்லாம் அவரத்தான் நினைச்சுக்கிட்டே இருக்கோம்.
அப்பா அப்பா அப்பப்பா, நீங்க எல்லாம் நினைச்சிருக்க நினைப்பு வேற, நான் நினைச்சிருக்க நினைப்பு வேறங்க.
ஓ, என்ன நினைப்பு?
நீங்க எல்லாருமே பக்தி மயக்கத்துல இருக்கீங்க. ஆனா நான் அப்படியா? நான் வந்து காதல் மயக்கத்துல இருக்கேன்.
என்ன
என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல்னு தெரிஞ்சுக்கணுமா வேணாமா? குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனத்தானே,
இங்கு வந்த இன்பம் என்னவோ
அதை கண்டு கண்டு இன்ப பொங்கவோ
கோயிலே பாப்பா
இனி நான் தானே
இனி
அது என் ராகம்,
குயில் பாட்டு வந்தது இளமானே.
அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே. அத்தை மகன் கொண்டாட பெத்த மனம் திண்டாட அன்பை எண்ணி நின்று சுமப்பே,
ஓ
புத்தம் புது செண்டாகி மெத்த சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். மன்னவனும் போகும் வாசமுள்ள மல்லிகைப்பு மெத்தை விரிப்பேன்.
பாதையில்
உத்தரவு போடும் புன்னகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன்.
நேரமே
மௌனம் போனதென்று கீதம் பாடுதே,
வாழும் ஆசையோடு
வாசல் தேடுதே, கீதம் பாடுதே, வாசல் தேடுதே.
குயில் பார்த்து வந்தது இளமானே.
அதை கேட்டு ஓ செய்வதெங்கே மனம்தானே. காலமிக கூட்டாக வந்த இன்ப வேவாக இன்று வரை எண்ணி இருந்தேன். பிள்ளை தந்த ராசாவின் வெள்ளை மனம் பாராமை தள்ளி வந்து தள்ளி இருந்தேன். என் வயிற்றில் ஆடும்
தாமரை
சேர்க்க கால சேர்க்க காத்து வளர்ப்பேன். கற்பகத்து பொற்பதத்து அற்புதங்கள் செய்யும் என்று சேர்த்து முடிப்பேன்.
பூவினை
மௌனம் போனதென்று கீதம் பாடுதே,
வாழும் ஆசையோடு
வாசல் தேடுதே, கீதம் பாடுதே, வாசல் தேடுதே.
குயில் பார்த்து வந்தது இளமானே.
அதை கேட்டு ஓ செய்வதெங்கே மனம்தானே.
இங்கு வந்த இன்பம் என்னவோ
அதை கண்டு கண்டு இன்ப பொங்கவோ
குயிலே பாப்பா
இனி நான் தானே.
இனி
அது என் ராகம். குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே. அதை கேட்டு ஓ செய்வதெங்கே மனம்தானே. கைத்தட்டி அன்பு இதயங்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். பேரு வேணாமா? பேர் சொல்ல விரும்பாத அருமைக்குரிய அன்பு ஐயா அவர்கள், அப்பா அவர்கள் எனக்காக ரூபாய் 200 அன்பளிப்பணி வாரி வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பணி வாரி வழங்கிய அருமைக்குரிய அன்பு தந்தையாருக்கு எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த இதயம் கணித நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
லிங்கவாரியை சேர்ந்த கௌதமன் அவர்கள் சார்பாக இங்கே வள்ளியார் கொண்டிருக்கும் அருமை பேபி கே ஏ நந்தினி அவர்களுக்கு அழகான பழனிமலை ஆண்டவா, அதுதான் நாங்கள் முதல்லயே சொன்னோம். 101 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார்கள்.
எனக்காக அன்பளிப்பினை வாரி வழங்கிய அருமைக்குரிய அன்பு அண்ணா அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் தாழ்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். ரொம்ப நன்றி. அந்த பாட்டை கண்டிப்பா நான் பாடாம விட மாட்டேன், பாடிடுவேன். இப்ப என்ன பாட்டு பாட? அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளி மயில் நாதனே வாவடி வேலனே,
வள்ளிமயில் நாதனே பாபடி வேலனே,
வர வேண்டும் மகிழ் மீது முருகையனே, முருகா முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வேலவா.
வெள்ளை திருநீரு வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளை திருநீரு வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வள்ளி மயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. வெள்ளை திருநீரு வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வள்ளி மயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா,
எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா,
எளியேனும் உனை பாட அருள்வாயையா முருகா அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்து வேலவா.
நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடல் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடல் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உனகன்றி வேறில்லை தெய்வம் தந்தையா,
உனகன்றி வேறில்லை தெய்வம்
உலகாளும் நாயகனே நீதானையா. முருகா
முருகா முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வள்ளி மயில் நாதனே,
வாபடி வேலனே,
வள்ளி மயில் நாதனே,
வாபடி வேலனே,
வர வேண்டும் மயில் மீது முருகையனே.
முருகா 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 முருகா.
கைத்தட்டி அன்பு இதயங்களுக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.